அனைவருக்கும் நன்றிகரான வணக்கத்தை இருக்கிறான் கூப்பி தெரிவித்துக் கொள்கின்றேன் முதல்ல பேசக்கும்னால இங்கே இருக்கிற மீடியாஸ் நண்பர்கள் சகோதரர்கள் எல்லாம் இந்த படத்துக்கு வந்திருக்க ராமராஜ் என்ன விஷயமா இருக்குமோன்னு ஒரு சின்ன குழப்பம் இருக்கும் ஏன்னா எதுவுமே வந்து இந்த படத்துக்கு ப்ரெஸ் மீட் நான் போனது கிடையாது அதுக்கு நான் வந்திருக்க காரணம் என்னென்னா அன்புக்குரிய டைரக்டர் சுசீந்திரன் சார் அவர் நல்ல ஒரு வெல்விஷர்ஸ் ஒரு குவாலிட்டியாக படம் இருக்கிற நல்ல டைரக்டர் சுசீந்திரன் அவருடைய மாமாவர்கள் கலைச்செல்வன் மனப்பாறை அவர் ஏன் அவர் தான் என்னை கூப்பிட்டாரு ஏன் நான் கலைச்சல் கூப்பிட்ட உடனே எனக்குன்னா ஏன் நான் முதன் முதலாக அறிமுகம் நம்ம ஊர் நல்ல ஒரு படத்துக்கு தயாரித்த சிவராம்தாஸ் கூட அண்ணன் கலைச்சல் வாங்களுக்கும் ஒரு ஃபைனான்சியர் அவர் இந்த படத்தை எடுத்தவர் அவருடைய பத்து வோட நண்பர் அவருடைய பேர் தான் இந்த பக்கத்தில் கலந்துக்கிட்டேன் கலந்துக்கிட்டேன் ரொம்ப சந்தோஷம் சுஷ்மிதன் சார் ஏற்கனவே நான் மாறி மாறிலிருக்கேன் ராஜா நான் சொல்லியை பார்க்கும்போது பேசிகிட்டு இருந்தோம் ஒரு நல்ல மனிதர் நல்ல டைரக்டர் இன்றைக்கி வந்து எல்லார் வாயிலையும் முன்முழுக்கிற சினிமாவுடைய வார்த்தை வந்து டூ கேட்ஸ் டூ கே கிட்ஸ் டூ கே கிட்ஸ் டூ கேட் சொல்கிறாங்க லவ் ஸ்டோரின்றது பொதுவாகவே இல்லாத இந்த காலம் அந்த காலமில் இனிமே வரப்போகிற காலமே லவ் ஸ்டோரி என்ன நிற்கும் காதலுங்கிறது நம்ம மனசை விட்டு அகலாத கொன்று அந்த லவ் ஸ்டோரியை கரெக்டாக சொன்னால் கண்டிப்பாக மக்கள் ஏற்றுக்கொள்ள ஒரு காலகட்டம் தான் சினிமா ஃபஸ்ட்டு நம்ம எஸ்கேப் பண்ணணுமோ லவ் ஸ்டோரி தான் ஆனால் எல்லாரும் புலங்குற வார்த்தையை சொல்கிறாங்க டூ கே லவ் ஸ்டோரின்னு சொல்லும்போது ஈஸியாக மக்களுக்கு புரியும் பார்க்குற ஒரு ஆர்வம் வரும் ரெண்டு பாட்டு போட்டுக்க காமிச்சாங்க அது இன்றைக்கி தென்னுல எல்லாருமே நல்லா புரியிருக்காங்க கேமராமேன் எடிட்டர் மியூசிக் டெடிட்டர் யுமான் சார் எல்லாேருமே புரியிருக்காங்க கண்டிப்பாக ஃபிசினஸ் சார் லவ் ஸ்டோரி ஏதோ ஒரு விஷயம் இருந்திருக்கும் மக்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அந்த ஆரம்பம் கொஞ்ச நேரம் போகும் இன்ட்ரோலு அதுக்கப்புறம் பாட்டு போயிட்டு கிளை மாதம் போகும்போது நல்ல விஷயங்களை சொன்னால் கண்டிப்பாக அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அந்த படத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய பொறுப்பு வாய்ந்த மோதல்கள் என்று சொல்லுவோம் இந்த தான் சொல்ல வேண்டும் ஏன்னா நீங்க சொன்னால் தான் அவங்க கேட்பாங்க நீங்கள் சொல்லிடுறீங்க ரிலீஸ் படம் ரிலீஸ் வெளியே வரும்போதே கொண்டு போய் ஈட்டிடுறீங்க சொல்லுங்க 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 முந்திரம் அப்படி கிடையாது எல்லாம் சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி உடனே விமர்சனம் கொடுத்துட்றாங்க அதனால மக்கள் அதுலேயே தெரிஞ்சுக்கிறாங்க படம் நல்லாக்குமா இல்லை அப்படின்னு ஆனால் எந்த காலத்தையும் தோல்வி இருக்கலாம் ரிவியன் சப்ஜெக்ட் ஃபேமிலி சப்ஜெக்ட் சிஇடி சப்ஜெக்ட் லவ் ஸ்டோரி லவ் ஸ்டோரி என்றைக்கும் ஆகாது அது புதுமுகமாக ஆகியிருக்காங்க நிச்சயமாக காதல் கதை கழிச்சா மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு படமாக அமையும் இதை விட இந்த நேரத்தில் வந்து அந்த காலத்தில் சொல்லுவாங்க ஏ சென்டர் பி சென்டர் சி சென்டர்னு இந்த படம் ஏ சென்டர் சூப்பராக போச்சு பிஎன்சி அருமையாக போகும் ஏ சென்டர் போகணுன்னாங்க அது மாதிரி ஏ சென்டர் பிஎன்சி சொல்கிற மாதிரி இன்றைக்கி ப்ரொடக்ஷனில் வந்து ஏ ப்ரொடக்ஷன் பி ப்ரொடக்ஷன் சி ப்ரொடக்ஷன் ஏ ப்ரொடக்ஷன் படத்துக்கு வந்து இன்றைக்கி எதுவுமே தேவையில்லை ஆட்டோமேட்டிக் ரிலீஸ் பண்ண போகிறாங்க அந்த படம் ஓடப்போகுது ஒரு மாதம் காசு அள்ளி போகிறாங்க ஆனால் அடுத்து பி நடுத்தர தயாரிப்பாளர்கள் அதோட சி இன்னும் குறைந்த தயாரிப்பாளர்கள் அவங்க வந்து படங்கள் பெரிய விஷயம் அந்த வகையில் இந்த புதுமூங்களை போட்டு இந்த படத்தை தயாரித்த விக்னேஷ் சுப்பிரமணியை நான் மனதார பாராட்டுகின்றேன் இதுபோல் பல தயாரிப்பாளர்கள் முன்வர வேண்டும் படத்தை நல்ல படத்தை நல்ல டயட்டை வைத்து பண்ண கண்டிப்பாக படம் ஓடும் இல்லை சினிமாவுக்கு தான் ஆள் இருக்காங்க என்னை தான் சினிமா சினிமாதான் அந்த சினிமா சினிமாவும் பொழுதுபோக்காக இருக்கணும் லவ் ரொமான்ஸு காமெடி ஃபைட்டு பாட்டு எல்லாம் கொடுத்து ஒரு நல்ல மெசேஜ் சொன்னால் கண்டிப்பாக படம் சக்ஸஸ் ஆகும் அதில் வந்து உண்மையிலே சார் மிகப்பெரிய ஒரு கில்லாடி ஒரு கிரியேட்டாக ஒரு நல்ல ஒரு கேரண்டியாக பண்ணக்கூடிய ஒரு கிளாரிட்டியாக பண்ணக்கூடிய டேரெக்டர் சுஷ் சார் அவர் படம் இந்த படம் இல்லை ஃபியூச்சர் லவ்ஸு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் வச்சுருப்பார் நீங்களும் நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கணும் நல்லா தான் எந்த பொருள் இருந்தாலும் பரவாயில்ல மேற்கொண்டு கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க ஆனால் புதுவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ஏன்னால் நானும் எல்லா நடிகர்களுமே புதுமுகம் வந்தவர்கள் தான் ஆனால் புதுமுக நடிகர்களுக்கு வாழ்த்துக்கள் அனைவரும் படம் எல்லாருமே மறுபடியும் படம் ஜெயபிரகாஷெல்லாம் நான் பல படம் பார்த்துருக்கேன் அப்போ என் படம் எப்படியாவது ஒரு படம் தலை போடலாம்னு நினச்சிக்க என்ன சேகம் இல்லை இன்னும் வினோதம் இனிமேல் கூட சாமி படம் பண்ணியிருக்காங்க இவ பார்த்து தெரியல அதில் கொஞ்சம் ஃபேமிலியாக இருந்தீங்க மாறம் வந்தீங்கன்னு தெரியும் அதில் இருந்து டூ கே டூ கே ம் ஒன்றும் தெரியல அதில் கொஞ்சம் ஃபேமிலி அந்த படத்தை வாங்கும்போது வினோதினு சொல்லும்போது பேர் என்ன நம்ம பேர் சொல்கிறவங்க பார்த்தா அவங்க பார்த்தா படைக்க வந்தாங்க ஆளு தெரியல மாறிடுறாங்க என்ன முடியலை பிரிச்சு படம் தெரியலாங்க ஆமாம் ஸோ அது மாதிரி ஜெயபிரகாஷ் சார் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனால் படம் பார்த்துருக்கேன் அவர் மைனூட்டாக இருக்குது என்னுடைய சப்ஜெக்டில் ஒரு கேரக்டருக்கு ஒருவாழ் கேட்ட வச்சு நான் அதை மூவ் பண்ண முடியலை அந்த மாதிரி நடித்த நடிகர்கள் எல்லாருமே மறுபடியும் தொடர்ந்து படம் பண்ணணும் அதை எல்லா டெக்னிக்ஸியும் அருமையாக பிடிக்காமல் முடியும் டெக்னிக்ஷன் படம் வரணும் இன்னும் சொல்ல போனால் இந்த படம் அறிமுகமான கதான என் கதான் இப்படம் அவர் மேற்கொண்டு படம் பண்ணணும் அதே மாதிரி சுசீதன் சாருக்கு மிகப்பெரிய ஒரு அருமையான டைரக்டர் என்று பேர் வாங்கி இந்த படத்தை தயாரிப்பாளருக்கு அவர் நூறு ரூபா போட்டா ஐம்பது ரூபா லாபம் வேண்டாம் முப்பது ரூபா போதும் இருபது ரூபா போதும் அந்த படம் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாம ஒரு சின்ன லாபம் வந்தாலே திரைப்படத்துறை மிக பிரம்மா இருக்க வேண்டும் அனைவரும் திரைப்பட தயாரிக்கிற எண்ணம் அந்த தைரியம் அந்த தன்னம்பிக்கை வர வேண்டும் ஏன்னா எனத்தையும் எடுத்தா போன வச்சோட்டில்லாம ஏதோ ஒன்று சம்திங் ஒரு நல்ல படத்தை சொன்ன மாதிரி இந்த படம் தேர்ட்டி டேஸ் மேக்ஸிமம் அவ்வளோ தான் நாற்பது நான் கணக்கு அவ்வளோதான் அதுக்கு மேலே ஒவ்வொரு இந்தியா ஃபிலிம் டக்கு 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 டக்குன்னு முடிப்பாங்க ஒவ்வொரு ஒன்றுமே பண்ண மாட்டாங்க இப்போ எஸ் இது கியூப் பண்ணுறதுனால அது சிப்பு வச்சுருந்தனால எடுத்துக்கிட்டே இருப்பாங்க ஆனால் தேர்ட்டி டேஸுக்குள்ளே அதுக்கு மேலே ஒரு படத்தை பண்ணி அதுக்கு டூ கே லவ் ஸ்டோரி பேர் வச்சு இந்த காலத்துக்கு மாதிரி ஒரு காதல் கதை எடுத்து முடித்திருக்கும் அன்பு சகோதரர் அதுமாதிரி கூறிய டைரக்டர் சுசீதன் சாரி எனக்கு மார்ந்த வாழ்த்துக்களை கூறி தயாரிப்பாளர்களுக்கும் இது நடித்த நடிகை இருக்கும் அனைவருக்கும் மின்மேலும் நீங்கள் வர வேண்டும் தொடர்ந்து படங்களை போட வேண்டும் மே மென்மன் மென்மன் படங்களை உங்களுக்கு புக்கா கண்டிப்பாக வளர்த்தப்படாது நினைச்சிருவாங்க நல்லா இருக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பத்தி நம்பர்களுக்கும் போடன்பிற்கும் எனது வணக்கத்தை கூறி வடை நன்றி வணக்கம் வாங்க கரகம் கரகம் இல்லை அவ்வளவுதான் டூ கே டூ அண்ட் ஆஃப் கே டூ கே உன்னே கால் உன்னே முக்கா உன்னேகால் எதுவாக இருந்தாலும் சினிமா காதல் காமம் எல்லாம் மானுஷியா சொல்கிறேன் சினிமா தான் அது அதனால எல்லாம் சும்மா செயலி வந்தது அந்த காலத்துலயே எல்லா படம் புராண படம் வந்தது காமெடி படம் வந்தது ஜம்சன் படம் வந்து ஆக்சன் படம் வந்துச்சு லவ் படம் வந்துச்சு எல்லாமே இல்லாமல் ஒவ்வொருத்தரும் ஒரு கேரி பண்ணுறது அதனால எந்த படம்ன்றது இல்லை சினிமா சினிமா என்ன ஆரோக்கியம் சினிமாவில் எப்படி ஒரு ஓப்பனிங் டைட்டில் பாட்டு காமெடி ஒரு ரொமான்ஸ் பாட்டு காதல் பாட்டு இன்ட்ரோலு ஒரு நல்ல கிளை மேக்ஸு படத்தை பிடிச்சா போதும் அது மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக ஓடும் அதுக்கப்புறம் நீங்கள் பதிவு போது இன்னும் பிடிச்சி பெருசாக வாய்ப்பு இருக்கும் போட்ட முதலுக்கு மோசம் இல்லாமல் படம் வந்தாலே போதும் வரணும் படம் ஓடணும் மக்கள் நல்லா நல்லா இருந்து பார்ப்பாங்க அந்த மாட்டுக்கிறது இல்லை நன்றி வணக்கம்